அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அஸ்தமனமானபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார். பிரியமானவர்களே, இந்த வசனமானது மத்தேயு எட்டாம் அதிகாரத்தில் உள்ள ஒரு பகுதியாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சொஸ்தமாக்கும் வல்லமையை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குஷ்டரோகியை, நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை, பேதுருவின் மாமியாரை, கதரேதி என்னும் பட்டணத்திலே அசுத்த ஆவிகளினாலே பிடிக்கப்பட்டிருந்தவர்களை குணப்படுத்தினார். அதே நேரத்தில் புயலையும் அதட்டி அமைதல் படுத்தினார். அது மட்டுமல்ல, ஜனங்கள் அசுத்த ஆவிகள் பிடித்திருந்த எத்தனை பேர்களை அவரிடத்திலே கொண்டு வந்தார்களோ, பிணியாளிகளை கொண்டு வந்தார்களோ, அவர் அவர்கள் எல்லோரையும் சுகப்படுத்தினார். அவர் சுகப்படுத்தாத எந்த ஒரு நோயும் கிடையாது. இந்த சம்பவத்திற்கு சம்பந்தமாக அநேக வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறினது. அது என்னவென்றால், கிறிஸ்துவானவர் நம்மளுடைய நோய்களை சுகமாக்கினார், நம்மளுடைய பாடுகளை சுமந்து கொண்டார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனுடைய சரீர பிரகாரமான, ஆவிக்குரிய பிரகாரமான மனநிலை காரியங்களான துக்கங்களை தம்மில் அவர் ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, மனுஷர்களுடைய பாவத்திற்காக மனுஷருக்கு பதிலாக பாடுகளை அனுபவித்து சிலுவையிலே தம் ஜீவனை ஒப்புக் கொடுத்தார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவானவர் நம்மளுடைய நோய்களை இன்னும் பாவங்களை சுமந்து கொண்டார் என்றால் நமக்கு ஆரோக்கியம் எதற்காக கிடைக்கக்கூடாது? நீங்கள் ஆவிக்குரிய நோயிலிருந்து தப்ப விரும்புகிறீர்களா? ஆவிக்குரிய ஆரோக்கியம் சரீர ஆரோக்கியத்திலும் மிக முக்கியமாயிருக்கிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும். அப்படி செய்து அந்த நோயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்தில் வருகிறவரை அவர் ஒருபோதும் தள்ளுகிறதில்லை. அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு ஒருபோதும் வெட்கம் அடைய விடமாட்டார். ஆகவே கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, அந்த நோயை சுகப்படுத்தக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே நீங்களும் வாருங்கள், விசுவாசம் வையுங்கள், அவரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுங்கள் அவர் யார் என்று.